Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
இன்னைக்கு நடக்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் நாடகங்களில் ஒன்று இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில வந்து அந்த அரசியல்வாதிகள் குல்லாவை போட்டுக்கிட்டு கஞ்சி குடிக்கிறது. சினிமாக்காரர்களுடைய பேச்செல்லாம் நம்ம ரொம்ப சீரியஸாகலாம் எடுத்துக்க கூடாது. ஒன்னா நம்பர் சந்தர்ப்பவாதிகள் யாருன்னா சினிமாக்காரர்கள். தென்னிந்திய மாநிலங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட போவது நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. திமுக அரசு வந்து முன்னெடுக்கும் போது இங்கே வந்து அதிமுகவோ மற்ற கட்சிகளோ இல்லை இல்லை இதெல்லாம் அவசியமே கிடையாது அப்படின்னு நீங்கள் அதற்கு எதிராக ஒரு நான் வந்து அப்பவே பல வருடங்களுக்கு முன்பே இவர் சூப்பர் ஸ்டாரா வருவார்னு நான் கணிச்சிட்டேன் அப்படின்லாம் பயங்கரமா அடிச்சு விட்டாரு. விஜய்க்கு பின்னால் திரண்டிருக்கிற இந்த இளைஞர் கூட்டம் என்பது நேற்று வரை விஜயினுடைய படங்களுக்கு விசிலடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான். நீ எத்தனை அனைத்து கட்சி கூட்டங்கள் கூட்டினாலும் நடத்தினாலும் இந்த விஷயங்கிறது கண்டிப்பா நடந்தே தீரும். மக்கள் பார்வையில் நீங்களெல்லாம் காமெடியன்கள் தான். அதனால இவர் சொல்கிற ஒரு கருத்தால் வந்து விஜய்க்கு வந்து ஏதாவது ஒரு இழுக்கு வருமா அப்படின்னா வந்து அவருக்கு ஒரு போதையா மாறிடுச்சு. ஒரு 4 மைக்கு 5 கேமராவை பார்த்தோம்னா அவர் தன்னையே மறந்துடுவார். அப்படி தன்னை மறந்து பேசுகிற பேச்சு தான் இது. என்ன கேட்டால் அதை உண்மையில தடை பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமிய மக்களை பெருமைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு இவர்கள் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துகிறார்கள்.
ஸோ தவெக கட்சி பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அல்ல அந்த கட்சியோட உருவாக்கத்துக்கு பின்னாடியே பாஜக தான் இருக்குன்னு சொன்னதாக இருக்கட்டும், இப்போ அதெல்லாம் உடைக்கிற மாதிரி 7ஆம் தேதி இங்கே YMCA நந்தனம் கிரவுண்டில் ஒரு மிகப்பெரிய இஸ்லாமியர்களோட இஃப்தார் நிகழ்ச்சியில் Vijay அவர்கள் பங்கெடுக்க இருக்காரு. இது அதுக்கெல்லாம் கொடுக்குற பதிலடியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நடக்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் நாடகங்களில் ஒன்று இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில வந்து அந்த அரசியல்வாதிகள் குல்லாவை போட்டுக்கிட்டு கஞ்சி குடிக்கிறது. என்ன கேட்டால் அதை உண்மையில தடை பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமிய மக்களை பெருமைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு இவர்கள் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துகிறார்கள். Not only Vijay, ஆரம்பத்தில் ஜெயலலிதாவில் ஆரம்பித்து கருணாநிதியில் ஆரம்பித்து இன்னைக்கு ஸ்டாலின் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை வந்து தங்களுடைய வாக்கு வங்கிக்கான ஒரு விஷயமா அதை பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும் இஃப்தாருங்கிறது என்ன. இஸ்லாமிய மக்கள் அதிகாலை 4 மணிக்கு உணவு உண்டு ஒரு நாள் முழுக்க பட்டினி கிடந்து மாலை 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த விரதத்தை முடிப்பார்கள். முடிக்கும் போது அவங்க வந்து உணவு எடுத்துக்குவாங்க. அதுதான் இஃப்தார், ரைட்டா? அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா 3 வேளை கழுத்து வரைக்கும் தின்னுட்டு அங்கே போய் உக்காந்துக்கிட்டு அதே கஞ்சியை குடிச்சுக்கிட்டு அதே குல்லாவை எடுத்து போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நாங்கள் இஃப்தாரில் கலந்து கொண்டோம், நாங்கள் சிறுபான்மை மக்களின் காவலர் அப்படின்னு சொல்கிறது அந்த மக்களை ஏமாற்றுறது தானே அர்த்தம். எல்லாத்துக்கும் மேலே அவருடைய நம்பிக்கையே நீங்கள் கேலி பண்ணுகிற விஷயம். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு கேவலமான விஷயம் செய்வதற்கு இஸ்லாமிய மக்களே காரணமாக இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு விஜயினுடைய தவெக நடத்துகிற YMCAவில் நடத்துகிற அந்த இஃப்தார் நிகழ்ச்சியை சில இஸ்லாமியர்கள் தானே ஏற்பாடு பண்ணுறாங்க. அவர்களுக்கு இந்த மதத்தில் இந்த விஷயம் எதற்காக சொல்லப்பட்டது, இது எதனால் நடக்கிறது அப்படிங்கிற புரிதல் எல்லாம் இருந்திருந்தால் இந்த மாதிரியான நாடகங்களை அனுமதிக்க மாட்டாங்க. நமக்கு என்ன பெரிய வருத்தம் அப்படின்னா, எனக்கு வந்து இந்த டெம்ப்ளேட் அரசியலில் வந்து நம்பிக்கை இல்லை, இந்த எல்லாத்துக்கும் அறிக்கை விடுறது, எல்லாத்துக்கும் ட்வீட் போடுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொன்ன Vijay எல்லா அரசியல்வாதிகளும் செய்கிற அதே டெம்ப்ளேட் இஃப்தார் இதில் போய் கலந்துக்கிற வேலையை வந்து இவரும் பண்ணுறாரே அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தம். நீங்கள் இதை போய் பண்ணுவதால் இஸ்லாமிய மக்கள் இவருக்கு ஓட்டு போடுவார் என்று நினைத்தால் அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது.
தவெகவை அனைத்து கட்சி கூட்டத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே கூப்பிட்டதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியை அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக நடக்கிறது தான். இதில் எல்லாத்துக்கும் மேலே ஒரு காமெடின்னு கூட சொல்லலாம். என்னென்னா, விஜயிடம் பிடி செல்வகுமாரன்னு ஒரு பிஆர்ஓ இருந்தார். அதாவது இப்போ வந்து ரியாஸ் தான் பிஆர்ஓ. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செல்வகுமார்னு ஒருத்தர் பிஆர்ஓ இருந்தார். Vijay வளர்கிற வரை அவர் கூட ட்ராவல் பண்ணார். அவருக்கு வந்து Vijay வந்து புலி படத்தில் கால்ஷீட் கொடுத்து அவரை தயாரிப்பாளர் ஆக்குனார். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையில் அவர் விஜய்கிட்டேருந்து விலக்கப்பட்டார் அல்லது விலகினார், ஏதோ ஒன்று. அவர் என்னன்னா, அவர் ஊரில் போய் கலப்பை மக்கள் இயக்கம்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் அழைப்பு இல்லை, பிடி செல்வகுமாரின் கலப்பை மக்கள் இயக்கத்துக்கும் அழைப்பு இருக்குது. அதனால் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டதை வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. அது வந்து ஒரு சம்பிரதாயமான ஒரு விஷயம்தான். அதை அழைத்ததால் தவெகவுக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரத்தை இவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னும், அழைக்காததால் தமிழ்நாடு அரசினுடைய அங்கீகாரம் அந்த கட்சிக்கு கிடைக்கல அப்படின்னும் நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ரொம்ப உண்மையை சொல்ல போனோம்னா அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒரு சில வெகு சில கட்சிகள் தவிர மற்ற பல கட்சிகள் வந்து லெட்டர்பேடு கட்சிகளாக தான் இருக்கும். அதனால் அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இல்லை.
இந்த கூட்டத்துல வந்து முக்கியமா சார், இந்த நாடாளுமன்ற மறுசீரமைப்பு கூட்டத்துல தென் மாவட்டங்களுக்கு எதிராக தான் இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய எதிர்ப்பை கிட்டத்தட்ட வெளிப்படுத்தியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி பாஜகன்னு கூட்டா வந்து இந்த கூட்டத்துக்கு அந்த கட்சியினர் வந்து இந்த கூட்டத்திலிருந்து வெளியேறியிருக்காங்க. அதே நேரத்துல Vijay அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் பேசினதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி, ஆமா அந்த விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் இந்த தென்னிந்திய மாநிலங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட போவது நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எத்தனை அனைத்து கட்சி கூட்டங்கள் கூட்டினாலும் நடத்தினாலும் இந்த விஷயங்கிறது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆனால் அதை நம்ம எதிர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. சட்ட ரீதியாக போராடி இதை எதையாவது செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதற்கு மற்ற கட்சிகளுடைய ஆதரவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இதை திமுக அரசு வந்து முன்னெடுக்கும் போது இங்கே வந்து அதிமுகவோ மற்ற கட்சிகளோ இல்லை இல்லை இதெல்லாம் அவசியமே கிடையாது அப்படின்னு நீங்கள் அதற்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துறீங்கன்னா இந்த முயற்சியை பிசுபிசுத்து போயிடும். அதனால எல்லாருடைய ஆதரவோடு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு நினைக்குது. அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும். அதே நேரம் இதற்கு இந்த கூட்டத்துக்கு நாங்கள் வரமாட்டோம், இந்த தமிழ்நாடு அரசினுடைய இதை ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு பாஜக சொல்லுது அப்படின்னா அதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இந்த கூட்டமே அவர்களுடைய அறிவிப்புக்கு எதிரானது தான். அதனால அவங்க நிச்சயமா அவங்க கலந்துக்க மாட்டாங்க. அதே நேரம் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, அந்த கூட்டத்துக்கு போய் உன் தரப்பு நியாயத்தை நீ சொல்லலாம், இல்லைங்க இன்ன காரணத்தினால தாங்க இந்த மாதிரி பண்றோங்கிறது நீங்க சொல்லலாம். ஆனா உங்க சைடு நியாயம் இல்லைங்கிறதுனால அதை நீங்க வந்து புறக்கணிக்கிறீங்க, அது வந்து உங்க இஷ்டம். ஆனா நாம் தமிழர் கட்சி அதை புறக்கணிக்கிறது தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியல. ஏற்கனவே பாஜகவுடைய பி டீம்னு வந்து உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, உங்களுடைய செயல்பாடுகளும் பேச்சும் அதைத்தான் வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கட்டத்திலும், அதாவது பாஜக அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிற இந்த கூட்டத்திலையும் நாங்கள் கலந்துக்க மாட்டோம்னு சொன்னீங்கன்னா அப்போ அந்த சந்தேகம் வந்து மேலும் உறுதியாகும். அதனால இந்த விஷயத்தில் சீமான் தவறு இழைக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், சரத்குமாரா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், மேடைகள்லையும் சரி அல்லது பொதுவெளியில் பேசும்போதும் சரி, நடிகர் Vijay வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், என்னுடைய மிகப்பெரிய அப்படின்லாம் வந்து பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ அவங்களே வந்து Vijayக்கு எதிராக பேசும்போது விஷால் முக்கியமாக வந்து பிரஸ் மீட்டை முதல்ல சந்திக்கட்டும் அப்படின்ற மாதிரி லத்தாஜிக்காக பேசிட்டு போயிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே இந்த சினிமாக்காரர்களுடைய பேச்செல்லாம் நம்ம ரொம்ப சீரியஸாகலாம் எடுத்துக்கக்கூடாது. ஒன்றா நம்பர் சந்தர்ப்பவாதிகள் யாருன்னா சினிமாக்காரர்கள் தான். நான் இது வந்து அவர்கள் மீது ரொம்ப ஒரு காழ்ப்புணர்ச்சியிலேயோ இல்லை வேற எந்த காரணத்தினாலையோ எனக்கு குறிப்பிடலை. நம்ம பல்வேறு திரைப்பட நிகழ்ச்சிகளை பார்த்த அடிப்படையிலும் இவர்களோடு நெருங்கி பழகிய அடிப்படையில் தான் இந்த கருத்தை முன் வைக்கிறேன். அதாவது இவர் ஒருத்தர் நமக்கு வேணும், இவர் மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா ஒரு மாதிரி பேசுவாங்க. அல்லது பார்த்தீங்கன்னா இந்த காரியம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் இவருக்கும் நமக்கு ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்னா அப்படி அப்படி நேற்று பேசுனதுக்கு மாறாக இன்றைக்கு பேசுவாங்க. அது முக்கியமாக சரத்குமார், விஷால் போன்றவர்கள் இதுபோல் பேசுவதில் கை தேர்ந்தவர்கள். முக்கியமாக சரத்குமாரை மட்டும் தனியாக பிரித்து எடுத்தீங்கன்னா சரத்குமார் கடந்த காலங்களில் Vijayயை பற்றி என்னவெல்லாம் பேசியிருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உதாரணத்துக்கு அந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சை, ஆமாம், வாரிசு இதில் போய் இவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்றாரு.
வாரிசு மேடையில்.
அதுக்கு முன்னே அந்த சர்ச்சையை நான் தான் ஆரம்பித்தேன். இவர் பார்த்தீங்கன்னா போய் வாரிசு மேடையில் நிகழ்ச்சியில் போய் அவர் சூப்பர் ஸ்டார் அப்படின்னாரு. அது மட்டும் இல்லை, நான் வந்து அப்பவே பல வருடங்களுக்கு முன்பே இவர் சூப்பர் ஸ்டாராக வருவார்னு நான் கணிச்சிட்டேன் அப்படின்லாம் பயங்கரமாக அடிச்சு விட்டாரு. அதே சரத்குமார் இன்னைக்கு பாஜகவில் போய் உட்காந்துட்டு இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக Vijay அரசியல் பண்றாருன்னு தெரிஞ்சவொன்னே அவரையே இவர் கிரிட்டிசைஸ் பண்றாரு. அதனால மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, யார் கருத்து சொல்றா, என்ன நோக்கத்துக்காக சொல்றாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சரத்குமார் பேசுகிற பேச்செல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்தது, அந்த கட்சிக்கு ஏதாவது சீட்டு கிடைக்காதுன்னு ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்கள் போனது, கடைசியாக நைட்டு 2 மணிக்கு நான் தூக்கத்தில் எந்திரிச்சு பாஜகவோட இணைக்கிற முடிவு எடுத்தேன்னு சொன்னது, இது எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னொன்று, மக்கள் பார்வையில் நீங்களெல்லாம் காமெடியன்கள் தான். அதனால் இவர் சொல்கிற ஒரு கருத்தால் வந்து Vijayக்கு வந்து ஏதாவது ஒரு இழுக்கு வருமா அப்படின்னா நிச்சயமாக வராது. அது மாதிரி தான் விஷாலும் கூட. விஷாலை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல டைப் தான். ஆனால் சமீப காலமாக ஒரு இந்த பப்ளிசிட்டி ருசி கண்டுட்டார். அதுன்னு சொல்லப்போனால் அந்த பப்ளிசிட்டி வந்து அவருக்கு ஒரு போதையா மாறிடுச்சு. ஒரு 4 மைக்கு 5 கேமராவை பார்த்தோம்னா அவர் தன்னையே மறந்துடுவார். அப்படி தன்னை மறந்து பேசுகிற பேச்சு தான் இது.
ஓகே சார், முக்கியமாக இப்போ கடந்த சில வருடங்களில் பார்த்தோம்னா தவெக கட்சிக்கு சேர்ந்த மாதிரி ஒரு இளைஞர்கள் கூட்டம் வேறு எந்த கட்சிக்குமே சேரலை அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய்க்கு பின்னாடி அவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த கட்சியில் அவங்களுக்கு முக்கியமான பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் வெளியில் வந்து அவங்க கொடுக்குற இன்டர்வியூஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அரசியல் புரிதல் இல்லாமல் பக்குவம் இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கருத்து வைக்கப்படுது. ஏன்னா Vijay அரசியல் வரதுக்கு முன்னாடி அவங்களுக்குலாம் அரசியலே தெரியாது, விஜய்க்காக உள்ள வந்துட்டு இவ்வளோ பக்குவம் இல்லாமல் பேசுகிறாங்க, இவங்களை வச்சு அவர் என்ன கட்சி நடத்திட்டு போறாரு அப்படின்ற மாதிரி.
இல்லை, அது ஒரு முக்கியமான கேள்வி தானே. ஏன்னா Vijay பின்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி இளைஞர் கூட்டம் திரண்டிருக்காங்க, மாற்றம் இல்லை. அந்த இளைஞர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விஜய்க்கு பின்னால் திரண்டிருக்கிற இந்த இளைஞர் கூட்டம் என்பது நேற்று வரை விஜயினுடைய படங்களுக்கு விசிலடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான், கட் அவுட்டுக்கு பால் ஊற்றிக்கிட்டு இருந்தவங்க தான், போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருந்தவங்க தான். ஸோ இவர் கட்சி ஆரம்பித்ததால் இன்னைக்கு இவங்களும் அவர் பின்னால் போயிருக்காங்க. ஏன்னா இது நீங்கள் என்ன ஓட்டு போடுறதுக்கு வேணா உதவுமே தவிர நாளைக்கு இந்த இயக்கம் வந்து ஒரு பேரியக்கமாக மாறுவதற்கு இவர்கள்லாம் உதவ மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் மக்களுடைய ஆதரவு கிடைப்பதற்கு இவர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய தடையாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு கட்சியின் தொண்டனுக்கு வந்து ஒரு அரசியல் புரிதலும் பக்குவமும் ஏற்பட்டு அவன் வந்து தன்னுடைய வாதங்களை எடுத்து வைக்கும்போது மக்கள் பார்த்துட்டு அடடா இவங்க சொல்றது கரெக்டு தானே, இப்போ இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமேன்னு அவனுக்கு தோணும். அதுக்கு உதாரணம் வந்து நாம் தமிழர் கட்சி. நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் எந்த அளவுக்கு அரசியல் பேசுகிறாரோ அதே அளவுக்கு அந்த கட்சியில் இருக்கிற ஒரு அடிமட்ட தொண்டனும் அரசியல் பேசுவான். என்ன அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு வந்து மெல்ல மெல்ல வாக்கு வங்கி உயர்வதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சுது. நீங்கள் அந்த மாதிரி தவெகவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தவெக சார்பாக இந்த ஊடகங்கள் பேசுவதற்காக நியமிக்கப்பட்டவர்களுக்கே ஒரு பெரிய அரசியல் அறிவெல்லாம் கிடையாது. இன்னமும் ஒரு விசிலடிக்கிற ரசிகன்கிற மனநிலையில தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து அந்த கட்சிக்கு அந்த வாக்கு எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு இவர்கள் உதவுவார்கள், அந்த கட்சி வளர்வதற்கு இவர்கள் உதவ மாட்டார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சோஷியல் மீடியா பற்றி பேசும்போது சொல்லியிருந்தார் ஒரு இடத்துல, இஷ்டத்துக்கு ஏதோ ஆளுங்களை வச்சுக்கிட்டு ஹேஷ்டேக்லாம் போட்டு ஏதோ பண்ணுறாங்கன்னு. ஆனால் அந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் அவரே பேசும்போது எங்க செல்லங்களா இருக்கீங்க, இந்த மாதிரி ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டுறீங்க அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று முரணா இருக்கே சார்.
நிச்சயமாக முரண் தான். எல்லாத்துக்கும் மேலே இவர்கள் சோசியல் மீடியாவை குறித்து வந்து பல்வேறு விதமான கருத்துக்கள் சொன்னாலும் உண்மையில் இவர்களுடைய இணைய கூலிகளும் அந்த சோசியல் மீடியாவில் இயங்குறாங்க. அதைத்தான் விஜயினுடைய இந்த 2வது ஆண்டு விழாவில் வந்து அவருடைய பேச்சு நமக்கு உணர்த்துது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, சம்பந்தம் இல்லாத யாரோ ஒருத்தர் பண்ணியிருந்தா அதை வந்து இவருடைய உரையில் சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ உங்களுடைய ஆட்கள் செய்ததை நீங்கள் ஒரு சாதனையாக பெருமையாக அங்கே சொல்றீங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த வேலையை பண்ணுறீங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் நியமித்த இந்த இணைய கூலிகள் சோசியல் மீடியாவில் என்ன பண்ணுறாங்கிறதை Vijay போன்றவர்கள் போய் பூத கண்ணாடி வச்சு பார்க்கணும். அவங்க உங்களை துதி பாடுற வேலை மட்டும் பண்ணலை, உங்களுடைய போட்டியாளர்களை இப்போ அஜித் போன்றவர்களை ரஜினி போன்றவர்களை வசைப்பாடுகிற வேலையை இவங்க பண்றாங்க. இதையெல்லாம் நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். அதை விட்டுட்டு எங்க ஆளுங்க உள்ள போய் சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க பெருமைப்பட்டுக்கிறதுல என்ன இருக்கு? உங்க ஆட்கள் வந்து சோசியல் மீடியாவில் எவ்வளவு இழிவான செயல்களில் ஈடுபடுறாங்கிறத நினச்சி நீங்கள் வந்து வருத்தப்படணும், அவங்களையெல்லாம் சரி பண்ணணும்.
ஓகே சார், கடைசியாக சீமான் மீதான அந்த வழக்கு விசாரணை நம்ம இப்போ என்ன நடக்குது அப்படின்றது தெரியும். விஜயலட்சுமி அவர்களே சொல்லிட்டாங்க, என் சார்பாக யாருமே நீதிமன்றத்தில் ஆஜராக மாட்டாங்க, இதுக்கு மேலே போராட விரும்பல, நான் வந்து நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நீங்கள் ரொம்ப வருஷமாக இங்கே பத்திரிகையாளராக இருக்கீங்க. ஸோ 2010-11 வாக்கில் தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. சீமான் அவர்கள் சினிமாவில் இயக்குநராக இருந்த காலகட்டம் அது. உங்களுக்கு தெரிஞ்சு அப்போ உண்மையாகவே என்ன சார் நடந்துச்சு?
இல்லை, நாம் கேள்விப்பட்ட தகவலை சொல்லணும் அப்படின்னா அது உண்மையா பொய்யாங்கிற அந்த உத்தரவாதத்தை நம்மளால் கொடுக்க முடியாது. நாமளும் ஒரு சினிமா பத்திரிகையாளர், சீமான் ஒரு திரைப்பட இயக்குனர் என்ற அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா வாழ்த்துக்கள் படம்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவங்க நடித்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு உறவு இருந்தது. அவர் படத்தில் ஒர்க் பண்ண பல பேரே அதை நம்மகிட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க. சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் கூட வந்தது. அதெல்லாம் கூட பத்திரிகையில் எழுதியிருப்போம்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உறவு முறிந்து இவர் ஒரு திசையில் போயிட்டார், அவங்க வேறு மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய தனிப்பட்ட எண்ணம் என்ன அப்படின்னா, இப்போ சீமான் வந்து அடிப்படையில் வந்து ஒரு நல்ல மனிதர் தான். அப்போ நம் செயல் அல்லது நம் பேச்சு ஏதோ ஒரு வகையில் ஒரு பெண்ணை பாதிச்சிருக்கு அப்படிங்கும்போது அதற்கான நிவாரணத்தை கொடுத்து விட்டு அது ஒதுங்கி போயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெண் குறித்து இவர் பேசுகிற பேச்சு ரொம்ப வக்கிரமாக இருக்குது. அது இன்னும் சொல்லப்போனால் அதை வந்து அதை சகிச்சிக்கவே முடியல. இது போன்ற பேச்சு ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் வாயிலிருந்து வர்றது அப்படிங்கிறது உண்மையிலே பேர் அதிர்ச்சியாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அங்கே வந்து விஜயலட்சுமி தரப்பாக யாருமே ஆஜராகலைங்கிறது அவங்களுடைய வருத்தமாக இருக்குது. இன்னொன்று கேஸுங்கிறது சீமான் கொண்டு போகிறாரு, என் மேலே இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதுக்கு இடைக்கால தடை வேணும்னு அவர் அங்கே முறையிடுறாரு. அங்கே வந்து எப்படி விஜயலட்சுமியுடைய தரப்பு வழக்கறிஞர் எப்படி வர முடியும்? அது நீங்கள் தானே ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஸோ அதை காரணம் காட்டி நான் இனிமே சீமான் குறித்து பேச மாட்டேன், இதுதான் என்னுடைய கடைசி வீடியோ அப்படின்னு விஜயலட்சுமி சொன்னதுக்கு பின்னால் வேறு ஏதோ நடந்திருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இனி நமக்கு நியாயம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விரக்தியில பின்வாங்கினதா எனக்கு தோணலை. வேறு ஏதோ ஒரு பேரம் நடக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு தோன்றுகிற விஷயம்.